உடல் அளவில் ஆண்களை மாதிரியான பலம் பெண்களுக்கு இல்லாட்டியும் மனதளவில் ஆண்களை விட பெண்கள் தாங்க பலசாலி. உடல் அளவில் வலிமை இல்லைன்னா கூட அந்த மனதளவில் இருக்க பலத்தை வச்சே பெண்களால் ஆண்களை விட அதிகமாகவே சாதிக்க முடியும். பட் நிறைய பெண்கள் தங்கக்கிட்ட இருக்கிற பலத்தை வந்து புரியாமலேயே அவங்க வந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறது தாங்க நிதர்சனமான உண்மை. குடும்பத்துலேயும் சரி, ஒரு சமுதாயத்துலேயும் சரி, ஆண்களை விட பெண்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் வந்து ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சந்தித்த பிரச்சனைகள் தான் அவங்கள வந்து ரொம்பவே பலசாலியாக தைரியசாலியாக மாற்றி இருக்கலாம். ஒவ்வொரு சாதனைக்கு பின்னாடியும் யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத சோதனைகளை கடந்து தாங்க சாதனைகள் வந்து புரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரியான பலசாலி தாங்க பெண்கள். இருக்கக்கூடிய பெண்களை பல்வேறு விதமாக கேலி கிண்டல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதில் ஒரு வார்த்தை தாங்க, ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு திமிர் ஆகாது அப்படின்ட்டுன்னு. Friends, welcome to Krish2021 livetotheway. இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்த காலம் போய் இப்போ பெண்கள் ரொம்பவே தைரியமாக தாங்க இருக்காங்க. அதுவே ஒரு பெண் வந்து ரொம்பவே தைரியமாக ஒரு பிரச்சனையை எதிர்த்து கேட்டுட்டா அப்படின்னாலே இவளுக்கு இவ்வளவு திமிர் ஆகாது, ரொம்பவே திமிரு பிடிச்சவா அப்படின்னுட்டுன்னு சொல்கிறாங்க. அதுவே பிரச்சனை வேண்டாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவ பாட பார்த்துக்கிட்டு ஒதுங்கி போனா அப்படின்னா ஆணவக்காரி, ஊம குசும்புக்காரி, எல்லாம் பண்ணிக்கிட்டு ஒன்றும் தெரியாதது மாதிரி இருக்கா பாரு அப்படிங்கிற பல்வேறு விதமான ஒரு மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸ் தாங்க பேசுகிறாங்க. துவண்டு போய் உட்கார்ந்திருந்த காலம் போய் எல்லா துறைகளிலும் பெண்கள் ஜொலிச்சுக்கிட்டே தாங்க இருக்காங்க. பட் ஒவ்வொரு பெண்ணும் தனித்தனியாக சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம் அப்படின்ட்டுனே சொல்லலாம். பட் ஒவ்வொரு பெண்ணுமே தைரியமாக இந்த காலத்தில் முன்னேறி வந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸுக்கு அப்படியே முடங்கி இருந்துராதுங்க. உங்களை வந்து மெருகேற்றிக்கோங்க. என்னத்தான் நல்லது பண்ணினாலும் இந்த உலகம் பேசத்தான் செய்யும். அதுவே சும்மா இருந்தாலும் பேசும், கெட்டது நினைச்சாலும் பேசும். ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த உலகம் பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பிரச்சனையை எதிர்த்து போராடும் போது தான் ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு திமிர் ஆகாது அப்படிங்கிற வார்த்தைக்கே உள்ளாகிறா அப்படின்னா இந்த உலகம் எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ஒரு பெண்ணை பார்க்குது அப்படிங்கிறத நாம் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.